வரலாற்றிலேயே அரிதாக நடக்கும் நிகழ்வு. தென் மாவட்டங்கள் நீரில் மூழ்கியது ஏன்? இனி விரிவான செய்திகள். தமிழ்நாட்டின் வரலாற்றிலேயே அரிதாக நடக்கும் நிகழ்வு ஒன்று தற்போது தென் தமிழ்நாட்டில் நடந்து உள்ளது. ஒரே நாள் தொண்ணூறு சென்டிமீட்டரை தாண்டி மழை பெய்து வருகிறது. தென் மாவட்டங்களில் பல பகுதிகள் நீரில் மூழ்கி உள்ளன. இதை பிளெயின் மழை என்பார்கள். அதாவது மலைப்பகுதியில் இல்லாமல் நிலப்பகுதியில் பெய்யும் அதீத மழை. இது போன்ற மழையெல்லாம் மலை பிரதேசத்தில் தான் பெய்யும். ஆனால் இந்த முறை சாதாரண சமதள பகுதியான தூத்துக்குடி, நெல்லை மாவட்டங்களில் பெய்துள்ளது. குமரிக்கடல் பக்கத்திலேயே மேலடுக்கு சுழற்சி மெதுவாக நகர்ந்து வருவதால் குமரி, நெல்லை, தூத்துக்குடி, தென்காசி ஆகிய மாவட்டங்களுக்கு மேலே இருக்கும் மழை மேகங்கள் மிகப்பெரிய மழையாக பெய்து உள்ளது குறிப்பிடத்தக்கது.